அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹ்.
குர்ஆன் பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெரிகிறது? வாங்க பார்க்கலாம். குர்ஆனில் எத்தனை ஜூஸ் உள்ளது? 30. குர்ஆனில் எத்தனை சூராக்கள் உள்ளது? 114. குர்ஆனில் எத்தனை சஜ்தா? 14. குர்ஆனில் எத்தனை ருகூ? 540. 5. குர்ஆனில் எத்தனை மஞ்சில்? 7. குர்ஆனின் பெரிய சூரா எது? சூரா பகரா. குர்ஆனின் சிறிய சூரா எது? சூரா கௌசர். குர்ஆனின் எத்தனை ஹர்ஃப் உள்ளது? 3,22,600. குர்ஆன் எத்தனை வருடத்தில் இறக்கப்பட்டது? 23 வருடங்கள். குர்ஆன் யார் மீது இறக்கப்பட்டது? முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் மீது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹ்வ அலா குல்லி ஷையின் கதீர்.
அல்லாவைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன் என்று யார் ஒரு நாளை 100 முறை சொல்கின்றாரோ அவருக்கு அது 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாக்கும். மேலும் அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும். அவரது கணக்கிலிருந்து 100 தவறுகள் அழிக்கப்படும். மேலும் அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிடமிருந்து அரணாகவும் அது அவருக்கு இருக்கும். மேலும் அவர் புரிந்த இந்த நற்செயலை விடச் சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் இதை ஓதினால் அல்லது மிக முக்கியமான ஒரு நற்செயல் புரிந்தால் தவிர. இதை அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
சஹீஹ் புகாரி 6403. இன்னும் இப்படியான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தகவல்களுக்காக இங்கேயே தொடரலாம். அறிவுக்கான பயணத்தில் நம்முடன் இணைந்திருங்கள். இதே மாதிரி நினைவூட்டல்கள் வேண்டும்னா தொடர்ந்து பாருங்கள். இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.